வணக்கம். இன்னைக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே பிளாட்ஸ் சேலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லைன்னா வீடு கட்டி வாழ்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளாட்டு. அது ஒரு மெயின் கமர்ஷியல் ஏரியா பக்கத்துலேயே. இது வந்து கரெக்டாக திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் பணகுடி ஜங்ஷன்லேருந்து ஜங்ஷன்லேயே இருக்குது. ஹைவேஸ் நாகர்கோயில் டு சென்னையில் உள்ள ஹைவேஸ் கிட்ட ஒட்டி ரோட் சைடில் பிளாட்ஸ் தான் இது. இது வந்து ஒரு DTCP Approved. இதோட பர் சென்டோட ப்ரைஸ் 7 lakhs சொல்கிறாங்க. அது நெகோஷியபிள் தான், நம்ம நேரில் பேசி ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரோக்கரேஜ் கிடையாதுங்க. ப்ரோக்கர் ஃபீஸ் நாங்கள் இந்த லேண்டுக்குள்ளே நாங்கள் வாங்குறது கிடையாது. நீங்கள் டேரெக்டாக நம்மளை காண்டாக்ட் பண்ணி தைரியமாக நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு broker fees free, broker fees கிடையாது. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே கெட்டியாக சேல் பண்ணுறாங்க. உங்கள் லேண்டு தவிர வீடு எங்களுக்கு பார்த்து தாங்க, இந்த லேஅவுட்லேயே பார்த்து தாங்கும்போது நாங்கள் அதுவும் பார்த்து தருவோம். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப நியர், ரொம்ப நியர். சர்ச்சஸ், டெம்பிள்ஸ் எல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. மெயின் உங்களுக்கு 40 அடியிலே தண்ணி வசதியும் வந்துடுது. இந்த பிளாட்ஸை பற்றி மேலும் விவரங்களுக்கு நம்ம UDHAYAM PROMOTERS-ஐ காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் லேண்டு, வீடு வாங்கணும் விற்கணுன்னாலும் UDHAYAM PROMOTERS-ஐ காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான பிளாட்டாக தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.